ஓம் நம சிவாய. ஓம் கால பைரவாய நம. காஷியின் காவலரான அருள்மிகு கால பைரவரின் தெய்வீக வரலாற்றை கேளுங்கள். படைப்பின் கர்த்தாவான பிரம்மா தன்னை உன்னதன் என பெருமை கொண்டான். அகந்தையில் மூழ்கி பரமசிவனின் மகிமையை மறந்தான். அந்த அகந்தையை அழிக்க சிவனின் திருக்கணிலிருந்து வெளிப்பட்டார். கருமை நிறத்தில் ஒளி வீசும் கால பைரவர். கையில் திரிசூலம், உடலில் எலும்பு மாலை, கண்களில் எரியும் தீஜ்வாலைகள். ஒரே அடியில் பிரம்மாவின் ஐந்தாம் தலை விழுந்தது. அந்த தலை விழுந்ததோடு அகந்தையும் நொறுங்கியது. சத்தியம் மட்டுமே நிலைத்தது. ஆனால் பைரவரும் பாவத்தின் சுமையிலிருந்து விடுபட வேண்டியிருந்தது. பிரம்மாவின் தலை அவரது கரத்தோடு ஒட்டி கொண்டது. அவர் உலகமெல்லாம் அலைந்தார், பாவத்தின் பாரம் சுமந்து. இறுதியில் புனித காஷியில் அந்த தலை தரையில் விழுந்தது. பாவம் கரைந்தது. அதிலிருந்து பைரவர் காஷியின் கோட்டுவாலானார். அச்சம் நீக்கும் காவலர், முக்தி அருளும் தெய்வம். அருள்மிகு கால பைரவரே, அகந்தையை அழிப்பவனே, அச்சத்தை அகற்றுபவனே, எங்களை எப்போதும் காப்பாற்றி சத்திய பாதையில் நடத்தும் அருளை தாரும்.